செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் ஆன்மாவின் ஆயரே, ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களை கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறீர். புத்துயிரும் புது பலனும் தருகின்றீர். வாழ்நாளின் எல்லா போராட்டங்களின் மத்தியிலும் நல்ல ஆயனை போல எங்களை தூக்கி சுமக்கிறீர். எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறீர். அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் ஐயா அப்பா புல்லுள்ள இடங்களுக்கு எங்களை அழைத்து சென்று, எங்களுக்கு நீர் நிலைகளுக்கு அழைத்து சென்று எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி சோர்ந்து போன நேரமெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்தி எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற உம்முடைய குடும்பத்தை நீ தயவாய் கண்ணோக்கி பார்ப்பதற்காக நன்றி. என் நாமத்தினால் எங்கே இரண்டு மூன்று பேர் கூடி ஜெபிக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறபடியினால் இதோ ஆவியிலும் உண்மையிலும் பல்வேறு இடங்கள் இருந்து அப்பா இந்த இணையதளத்தின் வழியாக நாங்கள் இணைந்து உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக நன்றி. நீர் எங்களுக்குள் வாழ்வதற்காக நன்றி. எங்களுள் இரண்டர கலந்திருப்பதற்காக நன்றி. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்கள் முழுவதும் எங்கள் இருதயத்தில் எங்கள் உடல் உள்ளம் ஆவியில் நிலைத்து நிற்பதற்காக நன்றி. அப்பா, உம்முடைய கட்டளைகளை கடைபிடிப்போருடைய உள்ளத்தில் தந்தை மகன் தூய ஆவி மூவருமாய் வந்து குடிகொள்வோம் என்று யோவான் பதினான்கு இருபத்தி மூன்றில் நாங்கள் வாசிக்கிறது போல நீர் எங்களுக்குள் குடிகொண்டிருப்பதற்காக நன்றி. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக எங்களுக்குள் எங்களோடு எங்களில் நீர் நினைந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மில் இணைந்திருந்தால் என்று எங்களால் கனி கொடுக்க முடியாது என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்கள் திராட்சை செடியாகிய உம்மில் இணைந்தால் ஒழிய, கொடிகளாகிய நாங்கள் உம்மோடு இணைந்தால் ஒழிய எங்களால் கனி தர முடியாது, எங்களால் நிலைத்து நிற்க முடியாது, எங்களால் இந்த வாழ்க்கையில் போராட முடியாது. பலனற்று கீழே விழுந்து விடுவோம், சோர்ந்து விடுவோம், உம்மை பிரிந்து எங்களால ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மாலே தான், உம்மிலே தான், உம்மோடு தான், உமக்காக தான் என்று சொல்லி பவுலடியாரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்கள் ஏராளம் ஏராளம். நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒரு மனதாய் முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு வலிமையோடு உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு கூர்வாயாக என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய வா உம்முடைய கட்டளையின் பிரகாரமாக நாங்கள் உம்மை அன்பு கூறுகிறோம். முழு உள்ளத்தோடு உம்மை அன்பு கூறுகிறோம் ஐயா. நன்றி சொல்லி மட்டுமாய் உதவின எபினேசர் அப்பா, எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் உம்மை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ கவலை கண்ணீர்கள் மத்தியில் இந்த நாள் நாங்கள் கடந்து சென்றிருக்கலாம். ஆனாலும் கூட இந்த நாளுடைய இரவு வேளையில உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுது அப்பா நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையும் கடக்கும்படி நீர் வல்லமை கொடுத்திருப்பதற்காக நன்றி. பாம்பின் மீதும் தேளின் மீதும் நடக்கக்கூடிய அதிகாரத்தை உம்முடைய பிள்ளைகளாகி நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியினால உமக்கு நன்றி அப்பா. நீர் இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதால் மகனுக்குரிய மகளுக்குரிய அதிகாரத்தை, அடையாளத்தை, அங்கீகாரத்தை நீர் கொடுத்து அப்பா உம்முடைய நாமத்தினாலே இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வல்லமை நீர் கொடுப்பதற்காக நன்றி. உனக்கு எதிராக உருவான எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போகும். உனக்கு எதிராக குற்றம் சாட்ட எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய் என்ற வார்த்தையின் பிரகாரமாக எங்களுக்கு எதிராக எழுகிற மனிதர்கள், எங்களுக்கு எதிராக எழுகிற சூழ்நிலைகளின் மத்தியிலும் நீர் எங்களுக்காக போராடி எங்களுக்கு வெற்றி தருவதற்காக நன்றி. உம் துணையோடுதான் எங்களால் எப்படையையும் தாண்ட முடிகிறது. உம் துணையோடுதான் எம் மதிலையும் எங்களால் தாண்டி எப்படையும் எங்களால் முறியடிக்க முடிகிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஐயா உமையே நோக்கி பார்த்திருக்கிற இந்த சிறு மந்தை அப்பா, உமையே நம்பி இருக்கிற இந்த சிறு மந்தை நீர் கண்ணோக்கி பார்த்து ஜெபத்திற்கு பதில் தருவதற்காக நன்றி. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்துகிறீர். புனித பவுலடியார் வழியாக அப்பா நற்செய்தியை அறிவிப்பதற்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை, நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எங்களுக்கு கேடு என்று சொல்லி ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர். எப்படியாவது ஒரு சிலரை ஏனும் மீட்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன் என்று சொல்லி புனித பவுலடியார் தன்னையே வெறுமையாக்கினது போல நிறை வார்த்தைக்காக நற்செய்திக்காக எல்லாவற்றையும் குப்பை என கருதின பவுலடியாரை எங்களுக்கு முன் எடுத்துக்காட்டாக வைக்கின்றீர். ஆமாண்டவரே, உலகம்தான் எல்லாம் என்று சொல்லி உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த புனித பவுலடியாரை நீர் சந்தித்தீர். நீர் அவருடைய வாழ்க்கையில் இடைப்பட்டீர். உயிருள்ள தெய்வமாகிய உண்மை தெய்வமாகிய உம்மை அவருடைய கண்கள் கண்டு கொண்டதுபடியினால், அவருடைய இருதயத்தில் உம்மை நீர் வெளிப்படுத்தி உம்மை அவர் கண்டு கொண்டபடியினால் அப்பா தன்னுடைய வாழ்நாளை முழுவதுமாய் உமக்கே ஒப்பு கொடுத்தார். நற்செய்தியை அறிவிப்பதில் அப்பா இன்பம் கண்டார். வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவனானேன், எப்படியாவது ஒரு சிலரை ஏனும் மீட்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன், நற்செய்தியால் வரும் ஆசியில் பங்கு பெற வேண்டி நற்செய்திக்காக எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று சொல்லி நற்செய்திக்காக இயேசு கிறிஸ்துவாகிய உமக்காக எல்லாவற்றையும் இழக்க துணிந்தார். வைராக்கியமாய் உமக்காய் ஓடினார். அப்பா இதோ உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை எங்களுடைய விசுவாசத்தை பரப்ப ஒரு காரணியாக இருக்கிறார். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இப்பேற்பட்ட ப பரிசுத்தவானை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி. அவர் மூலம் நாங்களும் கூட இறை வார்த்தையை அறிவிக்க எங்கள் சொற்களாலும் எங்களுடைய செயல்களாலும் எங்களுடைய நடத்தையினாலும் எங்களுடைய வாழ்க்கை முறையினாலும் நாங்கள் உம்மை அறிவிக்க, உம்மை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிற அடையாளங்களாக மாற இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். அப்பா, எங்களுடைய சூழ்நிலைகள் நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு தடையாக இருந்தாலும் அப்பா, இதோ எங்களால் முடிந்தவரை எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய சொற்களும் எங்களுடைய செயல்களும் உம்மை வெளிப்படுத்துவதாக அமைவதாக, உம்மை வெளிப்படுத்துவதாக அமைந்த அநேக ஆத்துமங்களை உமக்காக எங்களுடைய வாழ்க்கையின் மூலம் அறுவடை செய்கிற உமக்கு உகந்த பாத்திரங்களாக நீர் எங்களை மாற்றுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. பந்தய திடலில் ஓட வந்திருப்போர் பலர் ஓடினாலும் பரிசு பெறுபவர் ஒருவரே என்று சொல்லி இதோ ஒன்றிய நாள்ல அப்பா பரிசு பெற நாங்கள் ஓட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறீர். அப்பா, இதோ அழியாத வெற்றி வாகை சூடுவதற்காக இதோ நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற அந்த நிலையான நிலை வாழ்வை, இதோ நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பா பரிசுத்தம் உள்ள நிலை வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள இதோ இந்த பந்தயத்தில் இந்த வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் ஓட வேண்டும் என்று எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, வாழ்க்கையின் போராட்டங்கள், பலவீனங்கள், வாழ்க்கையினுடைய இழப்புகள், வாழ்க்கையினுடைய எல்லா விதமான அடிமைத்தனங்கள், உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகள், உலகத்திற்குரிய அப்பா ஒத்த வெளிவேஷம் எங்களை உம்முடைய அன்பிலிருந்து உம்முடைய பிரசன்னத்திலிருந்து உம்மோடு கூட சேர்ந்து பயணிப்பதிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவீராக. அப்பா, நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீர் விரும்புகிற பரிசுத்த பலியாக எங்களை ஒப்பு கொடுத்து எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் நீர் வரும் வரைக்கும் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள, வாழ்கிறேன் நான் அல்ல கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி அப்பா நாங்கள் உம்மை தரித்து கொள்ள, உம்மை ஆடையாய் அணிவித்து கொள்ள, உம்முடைய மனப்பாங்கை எங்களுக்குள்ள வளர்த்து கொள்ள, உம்முடைய சாயலை நாங்கள் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிற கருவிகளாக எங்களை மாற்றும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அப்பா, பல்வேறு கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், இழப்புகள், எதிர்பார்ப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள், எப்பக்கமும் கைவிடப்பட்டிருக்கிற சூழ்நிலை என்று சொல்லி கண்ணீரோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் கனிவாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. பிள்ளைகளை ஏறெடுக்கிற ஜெபம் பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. தூபம் போல நாங்கள் ஏறெடுக்கிற ஆராதனை பலி, துதி பலி, விண்ணப்ப பலி, ஜெப பலி பரலோகத்தை வந்தடைவதாக. பரலோகம் திறக்கப்பட்டு மழையாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் பொழிவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா, இது எனக்காக யாவையும் செய்கிற கடவுள் ஒருவர் உண்டு, என்னை நேசிக்கிற ஒரு தெய்வம் உண்டு, எனக்காக மரணத்தை ருசி பார்த்த ஒரு தெய்வம் உண்டு என்று சொல்லி உம்மை நம்பி தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாய் உமக்கு அர்ப்பணம் செய்து வாழ்க்கையின் போராட்டங்களை உம்முடைய பாடுகளோடு உம்முடைய வேதனைகளோடு இணைத்து கொள்ளக்கூடிய வல்லமையையும் ஆற்றலையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் பிள்ளைகளை வழி நடத்தட்டும். அப்பா, படுத்தால் உறக்கம் வராமல் கவலைகளோடு கண்ணீரோடு வேதனையோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா, ம-, மரணத்தின் பிடியில் இருக்கிற பிள்ளைகள், ஐசியூவில் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், உறவுகளை இழந்து நிற்கிற பிள்ளைகள், இன்றைய நாளில் ஏதோ ஒரு இழப்பை சந்தித்து மனதில் அமைதியின்றி சமாதானமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் நிரப்பட்டும், உம்முடைய அமைதி ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.